இன்று திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட நாள்.
மாட்சியின் சிலுவை, மகத்துவ சிலுவை, சாட்சி சொன்ன சிலுவை.
கான்ஸ்டன்டைனுடைய தாய் புனித ஹெலனா புனித பயணம் மேற்கொள்ளும் பொழுது அங்கே 3 சிலுவைகளை பார்க்கிறார்.
மாட்சியின் சிலுவை, மகத்துவ சிலுவை, சாட்சி சொன்ன சிலுவை.
அதில் புனிதப்படுத்தப்பட்ட ஒன்று புதுமைகள் செய்த அந்த சிலுவை இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை என்று அறியப்பட்டு அங்கே கோவிலிலே வைத்து அங்கே கொண்டாடப்படுகின்றது.
மாண்புறு சிலுவை, மன்னிப்பின் சிலுவை, மாற்றம் தந்த சிலுவை.
இன்று நாமும் சிலுவையை கையில் எடுக்கின்ற பொழுது, அவரை உயர்த்தி பிடிக்கின்ற பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கின்ற அந்த சிலுவையிலிருந்து நமக்கு விடுதலையை கடவுள் தர காத்திருக்கின்றார்.
மாண்புறு சிலுவை, மன்னிப்பின் சிலுவை, மாற்றம் தந்த சிலுவை.
நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவையை பறைசாற்றுகின்றோம் என்று கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே புனித பவுலடிகளார் கூறுகின்றார்.
திருசிலுவை, திருசிலுவை நம் பாவத்தை சுமக்கிறதே.
அப்படி இருக்க நம்முடைய வாழ்க்கையில் நாமும் சிலுவையை பிடிப்போம்.
மாட்சியின் சிலுவை, மகத்துவ சிலுவை, சாட்சி சொன்ன சிலுவை.
சிலுவை அன்பின் சின்னம், சிலுவை ஆறுதலின் சின்னம், சிலுவை தியாகத்தின் சின்னம். இந்த சிலுவையினுடைய அடையாளத்தை நம்முடைய மனதிலே இருத்தி வாழ்விலே வாழ்ந்து காட்டுவோம்.
மாட்சியின் சிலுவை, மகத்துவ சிலுவை, சாட்சி சொன்ன சிலுவை.
இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் இன்று இந்த திருச்சிலுவையின் வழியாக ஆசிர்வதிக்கட்டும்.
மாண்புறு சிலுவை, மன்னிப்பின் சிலுவை, மாற்றம் தந்த சிலுவை.
அவருடைய அருளையும் ஆசிரையும் நிறைவாக பெற்று நலமாக வாழ நாம் தொடர்ந்து நம்முடைய பயணத்தை இறைவனோடு ஆரம்பிப்போம்.
மாண்புறு சிலுவை.